அனைத்து மைவித்திரி உறுப்பினர்களுக்கும் ஒரு முக்கியமான செய்தி. மைவித்திரி கம்பெனியில் இவ்வளோ நாள் அமௌண்ட்டு போட்டதும் தெரியும், எதுக்காக ஸ்டாப் பண்ணாங்கன்னு தெரியும், இப்போ எதுக்காக வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியும், இப்போ எதனால் எம்டி சார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோர்ட்டில் ஆஜராகிருக்காருன்னு தெரியும். நல்லா ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி மேலே நீ ரன் பண்ண மாட்ட, அதாவது மக்களை ஏமாற்றிடுவேன்னு சொல்லிட்டு இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிற மாதிரியே ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கி 65 லட்சம் மக்கள் வாழ்வாதாரத்தை கெடுத்து இன்றைக்கி இந்த நிலமையில நிற்கிறாங்க அப்படின்னாக்கா அது அசோக் ஸ்ரீநிதி மட்டும்தான் காரணம். அசோக் ஸ்ரீநிதி கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இவ்வளோ பேர் வாழ்க்கையை கெடுத்த உன்னால் இவங்க எல்லாருக்கும் உன்னால் ஒரு வேலை வாங்கி தர முடியுமா? உங்களால் ஒரு வேலை வாய்ப்பு தான் வாங்கி தர முடியாது. பட்டு நாங்கள் வேறு செய்கிற வேலையினாச்சும் ஒழுங்காக செய்ய விடலாம் இல்லையா? உங்களுக்கு தான் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குல்ல. உனக்கு இப்போ வந்து இத்தனை லட்சம் பேர் வாழ்க்கை தான் உனக்கு வந்து கிடச்சிச்சா இப்போது நீ சம்பாதிக்கிறதுக்கு? மாரி ஆளுங்களாம் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்பு வாங்கி தரவும் மாட்டீங்க. நாங்கள் எதனா ஒரு வேலை செஞ்சாலும் அதை நீங்கள் விடவும் மாட்டீங்க. ஓகே, உனக்கு தமிழ்நாட்டில் எத்தனை கம்பெனி எம்என்சி கம்பெனி இருக்குன்னு உனக்கு முதல்ல தெரியுமா? அந்த கம்பெனியில் எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்குன்னு தெரியுமா? இது வரைக்கும் நீ எதனா கம்பெனியில் வேலை பார்த்துருக்கியா? முதல்ல பெரிய பெரிய எம்என்சி கம்பெனிலேயே வந்து பார்த்தாக்கா 10,000லேருந்து 5,000 மக்களுக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பே கிடைக்கும். அப்படியே கிடைச்சாலும் ட்ரைனிங் என்ற பேரில் வந்து பார்த்தோன்னா 3 இயர்ஸ் அவ்வளோதான் லாஸ்ட்டு, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அமுச்சு விட்டுருவாங்க. ஆனால் இந்த மைவித்ரி கம்பெனியில் 65 லட்சம் மக்கள் உள்ளே வந்து பார்த்தோன்னாக்கா வாழ்ந்துட்டு இருக்காங்க. எனக்கு புரியல, உனக்கு என்னத்தான் பிரச்சனை? இது வரைக்கும் மைவித்ரி கம்பெனிலேருந்து யாரோ ஒருத்தர் வந்து உனக்கிட்ட இந்த கம்பெனியில் நான் வந்து லாஸ் ஆகிட்டேன், நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசுனாங்களா? இல்லை மெசேஜ் பண்ணாங்களா? இல்லை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? எவ்வளவோ கம்பெனி ஏமாற்றிட்டு போகிறாங்க. ஏமாற்றிட்டு போகிற கம்பெனியில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட ஓகே. மைவித்ரி கம்பெனி மேலே நீ எத்தனை டைம் கேஸ் கொடுத்துருக்க? ஆனால் மைவித்ரி கம்பெனி எம்டி சத்யானந்தன் சார் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு டைமும் கம்பெனியை ரூல்ஸ் படி தான் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டாக்குமெண்ட்டும் அவர் ஒவ்வொரு டைமும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு, மூவ் பண்ணியிருக்காரு. ஆனால் உன்னால் மைவித்ரி கம்பெனி இத்தனை பேர் வந்து ஏமாந்துருக்காங்க, மோசம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக உன்னால் ப்ரூவ் பண்ண முடியுமா? அதை விட்டுட்டு 2000 கோடி மோசம் பண்ணிட்டாங்க, கம்பெனி இழுத்து மூடிட்டாங்க, மூட போகிறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு அப்படின்னு இப்படிலாம் சொன்னாக்கா நீ வந்து மூடிட்டு போயிடுவாங்களா? மைவித்ரி மக்களே, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், போன 5ஆம் தேதி வந்து எம்டி சாரு தானாக முன் வந்து கம்பெனி உண்மையான கம்பெனி, நான் எல்லாமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணி தான் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்றத கோர்ட்டில் நிரூபிக்கும் வண்ணமாக அவர் தானாகவே முன் வந்து அரெஸ்ட் ஆனார். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். மைவித்ரி கம்பெனியில் கேஒய்சி அப்டேட்டுக்காக சில மாதங்களாக பே அவுட் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த தருணத்தில் கடந்த மாதம் 5ஆம் தேதியிலேருந்து பே அவுட் வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். கம்பெனி மேலே போட்ட கேஸை EOWக்கு சென்னைக்கு வந்து மாற்றப்பட்டது 4ஆம் தேதி. இதனால் வந்த சில ப்ராப்ளத்தினால அமௌண்ட் வந்து போட முடியல. இப்போ கம்பெனி மேலே பொய்யான வழக்கு போடப்பட்டது. அதை கண்டிக்கும் விதமாக நீங்கள் தனிப்பட்ட முறையில் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருந்தீங்க. ஆனால் மக்களே, சில திருட்டு கும்பல் வந்து அந்த விஷயத்தை அப்படியே ஆப்போசிட்டாக மாற்றிருக்காங்க. கம்பெனியில் இருக்கிற அனைவருக்கும் சில பேர் முன்னதாகவே எச்சரித்தார்களாம். மக்கள் அனைவரும் ஏமாந்து விட்டார்களாம். பறி போனது 1000 கோடி. இப்போ இது புலம்புகிறார்கள் my V3 ads முதலீட்டாளர்கள். இன்னைக்கு டேட்டு 9/7/2024. ஆனால் ஜூனியர் விகடன் அதில் 14ஆம் தேதிக்கு நியூஸு இன்றைக்கே ரெடி பண்ணிட்டாங்க. மக்களே, இப்போ உங்களுக்கு தெரியுதா my V3 company சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு? My V3 ads company MD sir வந்து எல்லாருக்கும் அமௌண்ட்டு பே அவுட் நான் ரிலீஸ் பண்ணுறேன், கம்பெனி வந்து சரியான முறையில் நான் வந்து செயல்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் கோரிக்கையை வைக்கிறாரு. ஆனால் சில திருட்டு கும்பல் வந்து அதை விட மாட்டேன்றாங்க. ஆனால் இப்போவும் நான் சொல்கிறேன், நல்லா ரன் ஆகி கொண்டிருக்கக்கூடிய கம்பெனியை தடுத்து கேஸ் போட்டு ஸ்டாப் பண்ணி வைத்திருக்கக்கூடிய அசோக் ஸ்ரீநிதி மற்றும் புதிதாக இணைந்து உள்ள ஜூனியர் விகடன் இவர்கள்தான் மக்களுக்கு நஷ்டஈடு தர வேண்டும். மக்களே, உஷாராக இருங்கள். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய திருட்டு கும்பல்கள் அவங்களுக்கு தேவைக்காக என்ன ஒன்றாலும் செய்வார்கள். நம் எம்டி சார் வெளியே வரும் வரை நம்ம அனைவரும் அமைதி காப்போம்.